அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான அரசியல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெய்சங்கரை பார்த்து உலகமே பயப்படுகிறது அப்படின்னும் அவருடைய ராஜதந்திரத்தை பார்த்து வியந்து போன சர்வதேச ஊடகவியலாளர்கள் அமெரிக்காவில் லெஃப்ட் ஹேண்டில் டீல் செய்யக்கூடிய திறமையை பெற்றிருக்கிறாங்க அப்படின்னும் ஜெய்சங்கரை வெளியுறவுத்துறை அமைச்சராக தேர்வு செய்தது தான் மோடியினுடைய மிகப்பெரிய ராஜதந்திரம் அப்படின்னு பலராலும் கருத்து தெரிவிக்கப்பட்டு வந்துட்டு இருக்குங்க. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவலோடு இன்னும் பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை தொடர்ந்து நீங்க தெரிந்த பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில பார்த்தோம் அப்படின்னா, பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசு அமைந்ததுல இருந்தே இந்தியாவில் வெளியுறவு கொள்கையும் தேசிய பாதுகாப்பு கொள்கையும் புதிய பரிமாணத்தை எட்டியிருக்கிறதுங்க. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் போன்ற வலிமையான தலைவர்களின் மூலம் இந்தியா சர்வதேச அரங்கில் ஓர் அசைக்க முடியாத சக்தியாக உருவெடுத்திருக்காங்க. உலக நாடுகள் இன்று இந்தியாவை ஒரு அச்சுறுத்தும் போட்டியாளராகவும் அதே சமயம் தவிர்க்க முடியாத பங்காளராகவும் பார்க்கப்படுறாங்க. இந்தியாவின் வெளியுறவு கொள்கையை வியக்கத்தக்க வகையில கையாள்வதில் ஜெய்சங்கரின் பங்கு அசாத்தியமானது. பல சதாப்தங்களாக அவர் பெற்ற அனுபவம் மற்றும் ராஜதந்திர அறிவு ஆகியவை இந்தியாவின் குரலை உலக அரங்கில் அழுத்தமாக ஒலிக்கச் செய்கிறது. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான், சீனா உள்ளிட்ட நாடுகளுடனான எல்லை பிரச்சனைகள் மற்றும் சர்வதேச அழுத்தங்கள் வரும்போது ஜெய்சங்கர் எடுக்கக்கூடிய முடிவுகள் மற்றும் அவர் முன்வைக்கக்கூடிய வாதங்கள் உலகையே ஆச்சரியப்படுத்துகிறது அப்படின்னு தான் சொல்லணும். சர்வதேச ஊடகங்கள் மற்றும் பத்திரிகையாளர்களினுடைய கேள்விகளுக்கு ஜெய்சங்கர் அளிக்கக்கூடிய பதில்கள் உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்து வருகிறது. அவரது பதில் எப்போதுமே நிதானத்துடனும் கோபப்படாமலும் இருக்கும். ஆனா அதே நேரத்தில் அவருடைய வாதங்கள் அழுத்தமாகவும் அக்கப்பூர்வமாகவுமே இருக்கும். உதாரணமா, எந்த நாட்டின் பிரச்சனை பற்றி பேசுவது என்று மேற்கத்திய நாடுகளின் பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது, நீங்க ஐரோப்பாவின் பிரச்சனைகளை பற்றி பேசுங்கள், இந்தியாவை விட்டுவிடுங்கள் அல்லது உங்கள் பிரச்சனைகள் பற்றி பேசுங்கள் அப்படின்னு தைரியமா பதிலளிப்பது சர்வதேச பத்திரிகையாளர்களை ஆச்சரியத்துடன் ஒப்புக்கொள்கிறாங்க. இந்த அணுகுமுறை இந்தியா தனது வெளியுறவு முடிவுகளை யாருடைய கருத்துக்காக மாற்றிக்கொள்ளாது என்பதை குறிக்கிறது. உலக நாடுகள் இந்தியாவை பார்த்து அஞ்சுவதற்கு இதுவும் ஒரு முக்கிய காரணம். ராஜதந்திரம் மற்றும் வெளியுறவுத்துறையில அனுபவம் வாய்ந்த ஒருவர் பாரதிய ஜனதா கட்சியில இணைத்து ராஜ்யசபா சீட் வழங்கி அவரை வெளியுறவுத்துறை அமைச்சராக உயர்த்திய பெருமை மோடி தலைமையை சேரும். ஒரு சிவில் அரசு அப்படிங்கிறது பணியாளரின் திறமைக்கு அரசியல் அங்கீகாரம் கொடுத்து பயன்படுத்தப்பட்டதற்கான சிறந்த உதாரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஜெய்சங்கர் போன்ற அனுபவம் வாய்ந்த ராஜதந்திரிகளின் தலைமையில் இந்தியாவின் வெளியுறவு கொள்கை தன்னம்பிக்கை, துணிவு மற்றும் தேச நலனை அடிப்படையாக கொண்டதாகவே இருக்கும். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு சர்வதிகாரி என்று அரசியல் எதிர்பார்ப்பாளர்களால் சித்தரிக்கப்பட்டாலும் அவர் திறமையானவர்களை தேடி கண்டுபிடித்து உரிய பொறுப்புகளை வழங்கியும் இருக்கிறாரு என்பதே உண்மை. இத்தகைய தலைமை பண்பு தான் இந்தியாவுக்கு நிர்மலா சீதாராமன், அமித்ஷா, ஜெய்சங்கர் போன்ற வலிமையான ஆளுமைகளை கொடுத்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. மேலும் வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் செவ்வாய்க்கிழமை அன்று மாஸ்கோவில் நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் அரசாங்க தலைவர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டாருங்க. பயங்கரவாதத்தினுடைய அச்சுறுத்தல் முன்னெடுக்க போவதையும் விட மிகவும் தீவிரமாகிவிட்டது அப்படிங்கிற அவர் வலியுறுத்தியிருந்தார். பயங்கரவாதத்திற்கு எதிராக தன்னுடைய மக்களை காக்கும் உரிமை இந்தியாவுக்கு உள்ளது அப்படின்னும் அந்த உரிமையை இந்தியா நிச்சயம் பயன்படுத்தும் அப்படின்னு அவர் திட்டவட்டமாகவே சொல்லியிருந்தார். இது டெல்லி செங்கோட்டை குண்டுவெடிப்பு அப்படி இல்லைன்னா பல்காம் தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தானுக்கு எதிராக தொடங்கப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் போன்ற நடவடிக்கைகளை குறிக்கிறதாகவே சொல்லலாம். SCO மாநாட்டின் ஒரு பகுதியாக ஜெய்சங்கர் கிரெம்ளின் மாளிகையில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்களை சந்தித்து வரவிருக்கக்கூடிய வருடாந்திர இந்தியா ரஷ்யா உச்சி மாநாட்டுக்கான தயாரிப்புகள் குறித்து தெரிவித்திருக்காங்க. மாஸ்கோவில் ரஷ்ய அதிபர் புதின் அவர்களை சந்தித்து பெருமையாக இருந்தது. பிரதமர் நரேந்திர மோடியின் வாழ்த்துக்களை அவரிடம் தெரிவித்தேன் அப்படின்னு ஜெய்சங்கர் சமூக ஊடகத்தில் பதிவிட்டிருந்தார். வரவிருக்கக்கூடிய வருடாந்திர இந்தியா ரஷ்யா உச்சி மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் குறித்தும் அவருக்கு தெரிவித்தேன். பிராந்திய மற்றும் உலகளாவிய நிகழ்வுகள் குறித்தும் விவாதித்தோம். எங்களுடைய உறவுகளை மேலும் மேம்படுத்துவதற்கான அவரது வழிகாட்டுதல்களை நான் மிகவும் மதிக்கிறேன் அப்படின்னு அவர் மேலும் சொல்லியிருக்கார். SCO அமைப்பு பயங்கரவாதம், பிரிவினைவாதம், தீவிரவாதம் ஆகிய மூன்று அச்சுறுத்தல்களை எதிர்த்து போராடுவதற்காகவே நிறுவப்பட்டது என்பதை நாம ஒருபோதும் மறக்கக்கூடாது. காலப்போக்கில் இந்த அச்சுறுத்தல்கள் இன்னும் தீவிரமடைந்திருக்கிறது. பயங்கரவாதத்தின் அனைத்து வடிவங்களுக்கும் எதிராக உலகம் பூஜ்ஜிய சகிப்புத்தன்மையை காட்ட வேண்டியது அவசியம். இதற்கு எந்த நியாயமும் இல்லை. கண்டுகொள்ளாம இருக்கவோ அல்லது மறைமுகமாகவே மறைக்கவோ முடியாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. பல்காம் பயங்கரவாத தாக்குதலில் 26 பேர் கொல்லப்பட்ட 6 மாதங்களுக்கு பிறகு இந்த கூட்டம் நடந்திருக்குங்க. இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக மே 10 அன்று பாகிஸ்தானின் கோரிக்கையை ஏற்று போர் நிறுத்தம் ஏற்படுவதற்கு முன்னர் இந்திய ஆயுதப்படைகள் பாகிஸ்தானின் ஆழமான பகுதிகளில் இருக்கக்கூடிய பயங்கரவாத மற்றும் இராணுவ தளங்களை தாக்கியிருக்கிறது. அடுத்த மாதம் நடந்த SCO பாதுகாப்பு அமைச்சர்கள் கூட்டத்தில் இந்தியா தனது பயங்கரவாதம் தொடர்பான கவலைகளை கூட்டறிக்கையில சேர்க்க மறுத்ததால ஒருமித்த அறிக்கை வெளியிட முடியல. சீனாவில் நடந்த அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பல்காம் தாக்குதலை குறிப்பிடாததாலும் அதற்கு பதிலாக பலுஸ்தான் மற்றும் ஜாஃபர் விரைவு ரயில் கடத்தல் சம்பவங்களை மட்டும் கண்டனம் செய்ததாலும் அந்த கூட்டறிக்கையில கையெழுத்திட மறுத்தார். இந்த சந்திப்பின் போது புதின் ஜெய்சங்கர் பார்த்தீங்க அப்படின்னா மேலும் பல்வேறு விஷயங்களை ஆராய்ந்து பேசியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்திய தூதர் இந்த சந்திப்பில் புதின், ஜெய்சங்கர் மற்றும் இந்திய தூதர் வினய்குமார் உள்ளிட்டோருடன் இருந்திருக்காங்க. ரஷ்ய அதிபர் இந்த ஆண்டு இறுதியில், அதாவது டிசம்பர் 5 ஒட்டி இந்தியாவுக்கு வர திட்டமிட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுவதும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்ய எண்ணெய் இறக்குமதியில வீழ்ச்சி ஏற்பட்டு இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய உச்சி மாநாட்டுக்காக அதிபர் புதின் அடுத்த மாதம் இந்தியாவுக்கு வரவிருக்கிறாராம். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அடுத்த மாதம் இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவிருக்கிறார். இந்த பயணத்திற்கு முன்னதாக இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் ரஷ்யாவிற்கும் சென்றிருக்கிறார். பிப்ரவரி 2022 யுக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தியதில் இருந்து ரஷ்யா மற்றும் இந்தியா இடையேயான உறவுகள் மீது மேற்கு நாடுகளினுடைய அழுத்தம் அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக இந்தியா ரஷ்யாவிடம் இருந்து எண்ணெய் இறக்குமதி செய்வதை நிறுத்த வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தப்பட்டது. மேற்கு நாடுகளின் அழுத்தம் தற்போது தாக்கத்தை ஏற்படுத்துவது போல தெரியுது. இந்திய ஏற்றுமதி பொருட்களுக்கு அமெரிக்கா 50% வரி விதித்த பிறகு ரஷ்யாவிடம் இருந்து எண்ணெய் இறக்குமதி செய்வது எளிதாக இருக்காது அப்படின்னு கூறப்பட்டது. இரு நாடுகளின் வர்த்தக உறவுகளில் எரிசக்திக்கு பங்கு மிக முக்கியமானதாக இருக்கும் கூடிய நிலையிலையும் புதின் இந்திய வருகைக்கு முன்பு ரஷ்யாவில் இருந்து இந்தியாவுக்கு எண்ணெய் இறக்குமதி குறைந்திருக்கிறது. ரஷ்யாவிடம் இருந்து எண்ணெய் கொள்முதல் தொடர்ந்து குறைந்து வருவதாக டெல்லியை தளமாக கொண்ட சிந்தனை குழுவான குளோபல் ட்ரேட் ரிசர்ச் இனிஷியேட்டிவின் தலைவர் கூறுகிறாரு அப்படின்னு சொல்லலாம். இந்திய நிறுவனங்கள் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் கொள்முதல்களை ஏற்கனவே குறைச்சிருக்காங்க. அதிகாரப்பூர்வ வர்த்தக தரவுகள் அக்டோபர் 2025 ரஷ்யாவிடமிருந்து மொத்த இறக்குமதி ஆண்டுக்கு ஆண்டு 27.7% குறைந்துள்ளதை காட்டுது. அக்டோபர் 2024 6.7 மில்லியன் டாலர்களாக இருந்தது. இந்த ஆண்டு 4.8 பில்லியன் டாலர்களாக குறைந்திருக்கிறது. இந்த இறக்குமதிகளில் பெரும்பாலானவை கச்சா எண்ணெய் அப்படிங்கிறதுனால இது ரஷ்ய எண்ணெய் கொள்முதலில் 30% அதிகமான வீழ்ச்சியை காட்டுது அப்படின்னு அஜய் ஸ்ரீவஸ்தவா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சில நிறுவனங்களை இலக்காக கொண்ட அமெரிக்க தடைகளுக்கு இந்திய சுத்திகரிப்பு நிறுவனங்கள் இணங்குகின்றன. இந்த நிறுவனங்கள் ரஷ்யாவின் 57% எண்ணெயை உற்பத்தியும் செய்கிறது. இந்த நிறுவனங்களிடமிருந்து கொள்முதல் மிக வேகமாக குறைந்திருக்கிறது. தற்போது தடைப்பட்டியலில் இல்லாத ரஷ்ய நிறுவனங்களிடமிருந்து மட்டுமே இறக்குமதி தொடர்கிறது. இது அமெரிக்காவின் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப இந்தியா நடவடிக்கை எடுத்து வருவதை காட்டுகிறது அப்படின்னு ஸ்ரீவஸ்தவா சொல்லியிருக்கிறார். அதற்கு முன்னதாக ரஷ்யா விஷயத்தில் மேற்கு நாடுகளின் அழுத்தத்திற்கு இந்தியா அடிபணியாது அப்படின்னும் கூறப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னே கூட சொல்லலாம். அமெரிக்காவின் அழுத்தம் இருந்த போதிலும் இந்தியா மற்றும் ரஷ்யாவின் உறவுகளில் பெரிய மாற்றம் இருக்காது அப்படின்னு டெல்லியில் இருக்கக்கூடிய ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தின் சர்வதேச ஆய்வுகள் துறை பேராசிரியர் ராஜன் குமார் கருதுகிறாராம்.